எல்லாருக்கும் வணக்கங்க. நெக்ஸ்ட்ஜென் யூடியூப் சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 4வது பாதம் துலா ராசி 186 டிகிரியில துலா ராசியில மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. 9வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 7வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 9வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது 7வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு 3வது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 4வது பாதம் 77 டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதத்துல 66 டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 9வது பாவகத்தை பார்க்கிறார்.
விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதலாக தான் இருக்கும். கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி, 4வது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு 5வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் 4வது பாதம் 146 டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு 6வது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் 151 டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 2வது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு 7வது பாவகம் துலாம் சித்திர நட்சத்திரம் 4வது பாதத்துல சந்திரன் சுதர்சனர் அவதரிச்ச நட்சத்திரம் 186 டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 2வது பாதத்தில் 326 டிகிரியில் ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான். அப்போ ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு மேஷத்துக்கு 12வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் இன்னும் வேற லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் 337 டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 2வது மாதத்தில் மீனத்தில் 337 டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. 4 ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு 3 கன்சல்டேஷன் 4 கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக, பிரமாதமாக, அருமையாக, அற்புதமாக, ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் 100% உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்தை அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசிக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் எந்த நாளில் பிறக்கப்படுது, ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாம் என்னன்றது இதுக்கு முன்னுக்கு நம்ம விரிவாக நம்ம பார்த்தோம். சிம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். வேற யாருக்குமே இந்த பிராப்தம் கிடையாது. சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் ராசிநாதனாக சூரிய பகவான் வராரு. ஆனா சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை சிம்ம ராசிக்கு 12வது பாவகன் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். அப்படி விரயஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறார். அதுபோக தனஸ்தானாதிபதியோட சேர்ந்து தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை அஸ்தமனம் பண்ணி சூரிய பகவான் 12வது பாவகத்துல மறைஞ்சிருக்கிறாரு. 1ஆம் தேதியிலிருந்து 6-7 தேதி வரை தயவு செய்து ரொம்ப சூதானமாக இருங்க. ஏற்கனவே சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதுபோக சிம்ம ராசியாதிபதி சூரியன் சனி பகவானுடைய சாரத்துல வேற இருக்கிறார். இது நமக்கு சாதகமான ஒரு பலன் தராது, பாதகமான பலனை கொடுத்துரும். வண்டி வாகனத்துல போகும்போது சூதானமா போங்க. முன்னாடி வர்றது மட்டும் நீங்க பார்க்காதீங்க, பின்னாடி வர்றது எப்படின்ட்டு கண்ணாடியில பாருங்க. திரும்பி பார்த்துக்கிடாதீங்க, கண்ணாடியில பாருங்க. கண்ணாடி வச்சு வண்டி ஓட்டுறவங்களாம் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனம் போக்குவரத்துல கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை. ஏன்னா ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய உடல் ஸ்தானாதிபதி சூரிய பகவானோட ஒரே டிகிரியில, அதாவது சனி பகவானுடைய சாரத்துல தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. சரியா 104 டிகிரியில. அப்ப நமக்கு அஸ்தமனமா இருக்கிறாரு உடலஸ்தானாதிபதி. அவர் அஸ்தமனத்திலிருந்து விடுபடுற வரைக்கும் கொஞ்சம் சூதானமா இருங்க. நான் சாகசம் பண்றேன் அப்படின்னெல்லாம் வண்டி வாகனத்துல பண்ணாதீங்க. ஐயா, இருக்கிற நிலைமையிலேருந்து நம்ம மேலே போகலைனாலும் பரவாயில்ல, யாரும் கேட்க மாட்டாங்க. இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தப்பாயிடும். வாழ்கிற வாழ்க்கை அர்த்தம் இல்லாமல் போயிடும். முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசியில பிறந்த நீங்க வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் முக்கியமான முடிவுகள் எடுக்காதீங்க.
கல்யாணத்துக்கு தேதி குறிக்கலாம்னு இருக்கேன், வேண்டாம், பொறுமையாக இருங்க. வாகனம் வாங்கலாம்னு இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு செயல் செய்கிறதா இருந்தால் அந்த 7 தேதிக்கு மேற்கொண்டு செஞ்சுக்கிடுங்க. அந்த 7 தேதிக்குள்ளார செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வருத்தப்படுற மாதிரி ஆகிடும். அதுபோக 7 தேதிக்கு மேற்கொண்டு 16ஆம் தேதி வரை பரவாயில்லையாக இருக்கும். அதாவது 5 கிலோமீட்டர் நடந்து வந்து ஒரு மரத்தடியில் உக்காந்தோம்னா எப்படி ஒரு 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 அமைதி கிடைக்குமோ, ஒரு சம்பு தண்ணி குடித்தோம்னா அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படுமோ, அந்த மாதிரி 7ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் பரவாயில்ல. ஆனாலும் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரல பாருங்க. வந்த பாதையில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டோம். அந்த ஓய்வு கிடைக்கக்கூடியது ஆகஸ்ட் 7லிருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும். ஆகஸ்ட் 16க்கு மேலே சொல்கிறேன் பாருங்க, உங்கள் காட்டில் மழை தான். அஷ்டம சனியாவது ஒன்றாவது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். அந்த தருணத்தில் புதன் தனஸ்தானாதிபதி உங்கள் ராசியில தான் இருப்பார். புதனாதித்ய யோகம் முதல்ல யார் எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பீங்க. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கோபதாபங்கள் அதிகம்னு சொல்லுவாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? கோபம் வருதுன்னா அனாவசியமாக வராது, அத்தியாவசியத்துக்கு வரும். வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு நிச்சயமா சிம்மராசியில பிறந்த நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகி சந்தோஷம் பிறக்கப்படும். வேலையே இல்லாமல் இருக்கிறேங்க, வேலை வாய்ப்பில் சங்கடம் என்ன, வேலையே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். நிச்சயமா இந்த தருணத்தில் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துரும். பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கி இருக்கிறேனுங்க, பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன். வரவு எட்டனா செலவு பத்தனான்னு படம் வந்தது இல்லையா, அதை விட மோசமாக இல்லை இருக்குது எனக்கு. இப்படியெல்லாம் சங்கடப்பட்டுட்டு இருக்கிற சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு பலன் வரும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உழைப்புக்கேற்ற உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி ஏற்படும். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கணவன் மனைவிக்குள்ளார மட்டும் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. என்னதான் கோச்சார கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தாலும் 7வது பாவகத்துக்கு அதிபதி திருமண ஸ்தானாதிபதி சனி பகவான் 8வது பாவகத்தில் வக்கரத்தில் இருக்கிறாரு, பார்த்துக்கிடுங்க. எங்கேயோ போகிற மாரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தான்ற மாதிரி சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னு ஒரு வார்த்தை மனைவி கிட்ட சொன்னீங்கன்னா, அப்படின்னா இத்தனை நாள் நான் உப்பு போடாமல் தான் சமைக்கிறேனா?
ஏன் நான் உப்பு இல்லைன்னு தானமா சொன்னேன், அது எப்படி நீ சொல்லலாம்? அதாவது தொட்டதுக்கெல்லாம் சங்கடம். இது வந்து ஆண்களுக்கு மட்டும் சொல்லலை அல்லது பெண்களுக்கு மட்டும் சொல்லலை. அதாவது ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் உள்ளே போகும்னு சொல்லுவாங்க. சிம்மராசியில் நீங்கள் ஆணாக பிறந்திருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்திருந்தாலும் சரி, நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் கேரண்டியாக வரும். கொஞ்சம் சூதானமாக இருங்க, அனுசரித்து போங்க. சரியா? அனுசரித்தாதான் தம்பதிகள். எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், 50 திட்டு திட்டுறான், கம்மன் தலை குனிஞ்சு நம்ம கேட்டுட்டு வரோம். இது ஆணுக்கும் அடங்குது, பொண்ணுக்கும் அடங்குது. ஆனால் ஊரறிய உலகமே நாம தான் அப்படின்னு வர ஒரு மனைவிகிட்டேயோ அல்லது கணவர்கிட்டயோ நம்ம யூகோ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, இல்லையா? கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிறதுக்கு பழகிக்கோங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பலவிதமான அனுபவத்தை கொடுக்கும். பணம் வச்சு சாதிச்சு விடுவோம் கனவுல கூட நினச்சிக்கிடாதீங்க. 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, 10,000 ரூபாய்க்கு உண்டான செலவு வரும். 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, 50,000 ரூபாய்க்கு உண்டான செலவு வரும். மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக தான் போகும். ஆனாலும் அத்தியாவசியமான செயல்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கேன், செய்யுங்க. ஒரு வீடு வாசல் வாங்கலாம்னு நினைக்கிறேன், கடன் படும், கடன் பட்டாலும் பரவாயில்ல, செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு சில அத்தியாவசியமான செயல்கள் எல்லாம் தாராளமாக சிம்மராசியில் பிறந்தவங்க செய்யறதுக்கு இது தோதுவான மாதம் ஆகஸ்ட் மாதம். ஆக ஆகஸ்ட் மாதத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களும் வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்களும் முழுமையாக சரியாகிறதுக்கு உண்டான தருணத்தை தான் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அதில் மாற்று கருத்து கிடையாது. அனுபவித்து சொல்லுங்க. ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்க. ஆகஸ்ட் மாதத்தில் இது நடந்தது அல்லது நடக்கலைன்றது அனுபவித்து சொல்லுங்க. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.